அன்புறவுகளே, ஒரு முக்கியமான ஒரு சங்கடமான ஒரு செய்தி ஒன்று என்னென்னா, ஊரில் உம்ராவுக்கு நாங்கள் போகிறோம், ரொம்ப சீப்பாக கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி இங்கே மக்காவை கூட்டிகிட்டு வந்து இங்கே மக்காவில் அவங்களுக்கு சாப்பாடு இல்லை, ரூம் இல்லை, எதுவுமே இல்லாமல் அவங்கள ஒரு நிராயுத பாணியாக அங்கே விட்டுட்டு ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. அவங்களுடைய லிங்க்கு IWF கிடச்சி IWF மூலியமாக ஒரு 4-5 பேர் ஊருக்கு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு தகவல் தெரிவித்தாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, யாரால் ஏமாற்றப்பட்டாங்க, எவ்வளோ கட்டி ஏமாந்தாங்க, இதெல்லாம் நம்ம அவங்க முன்னாடி கேட்போம். இப்போ நான் ஏர்போர்ட்டில் இருக்கேன். அவங்களுக்கு 9 மணிக்கு ஃப்ளைட்டு, இப்போ மணி 7 ஆச்சு. அவங்கள்ட்ட நானே கேட்குறேன் உங்கள்கிட்ட. இப்போ இவங்க தான் அந்த ஏஜென்ட்டால் ஏமாற்றப்பட்டவர். மொத்தம் எத்தனை பேர் வந்தீங்க, இப்போ எத்தனை பேர் இருக்கீங்க, உங்கள் பேர் என்ன, நீங்கள் எந்த ஊர்?
பஷீர் அகமது. திருச்சி.
எந்த ஊர்?
திருச்சி.
திருச்சி. சொல்லுங்கள், இப்போ பேசுங்க.
நாங்கள் கிளம்புனதே 6 பேர் தான் அங்கேருந்து கிளம்புனோம். இண்டிவிஜுவலாக 6 மெம்பர் மட்டும் தான் அவங்க சென்ட் பண்ணாங்க அங்கேருந்து. இங்கே நாங்கள் 6 பேர் தான் வந்தோம்.
சரி.
6 பேர் ரிசீவ் பண்ணாங்க.
ம்
ஃபஸ்ட்டு ஒரு உம்ரா, 2 உம்ரா அதை மட்டும் சரியாக பண்ணாங்க.
ம்
அதுக்கப்புறமேட்டு ஒரு 3 நாளைக்கு ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இல்லை.
ம்
3வது நாள் பார்த்தீங்கன்னா ரூம் ரெண்ட் ஒழுங்காக கொடுக்க முடியாமல் அவங்க என்ன பண்ணாங்க, ரூம்லேருந்து பேக்லாம் வெளியே எடுத்து வச்சுட்டாங்க.
ம்
ஸோ அதே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம்.
ம்
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னு தெரில, திருப்பி ஒரு 3 நாளைக்கு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க.
இப்போ எத்தனை நாள் ஆச்சு நீங்கள் வந்து?
நாங்கள் வந்து இப்போ 10 நாள் ஆகுது. 10 நாள், ஆமாம்.
10 நாள் ஆச்சு.
ஒரு 5 நாளைக்கு மட்டும்தான் ஓரளவுக்கு பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு ஒன்றும் ப்ராப்பராக இல்லை, எதுவுமே இல்லை.
சரி, மொத்தம் எத்தனை பேர் வந்தீங்க உங்களோட?
நாங்கள் ஆக்சுவலாக எங்களுக்கு முன்னாடி நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 16 பேர் வந்திருக்காங்க.
சரி,
அதுக்கப்புறம் நாங்கள் வந்ததுக்கப்புறமேட்டு ஒரு 16 18 பேர் வந்திருக்காங்க.
எல்லாருக்குமே உங்களுடைய சேம் நிலைமைதா? எல்லாருக்குமே?
எல்லாத்துக்கும் இதே தான், எல்லாத்துக்கும் இதே தான்.
ம்.
ஏன்னா அவங்க என்ன எங்களுக்கு வேறு அவங்களுக்கு வேறு இல்லை, எல்லாத்துக்கும் அறவுலாங்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான் பண்ணணும் அவங்க.
சரி, இப்போ எவ்வளவு காசு வாங்கினாங்க, யார் உங்களை ஏமாற்றினது?
ஆக்சுவலாக வந்து எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5,65,000 கொடுத்துருக்கோம் நாங்கள் மொத்தமாக 6 பேர்த்துக்கு, என் பையனுக்கும் சேர்த்து அவர் ஒரே ரூம் எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் 5,65,000 கொடுத்துருக்கோம் அவங்க.
6 பேருக்கு. சரி. ம். 5 லட்சம் ரூபாய்னா எவ்வளோண்ணே வருது ஒரு அப்ராக்சிமேட்டாக கணக்கு?
565.
ஆமாம், நாங்கள் ஆக்சுவலாக 1 லட்ச ரூபா வருது.
80,000 வருமா ஒரு ஆளுக்கு?
95 வரும். 195.
95. ஒரு ஆளுக்கு 95,000 ரூபா வாங்கியிருக்காங்க. யார்?
எங்களுக்கு வந்து அர்ரவுலாங்கிற ஏஜென்ட், அர்ரவுலா ட்ராவல்ஸ்.
அர் ரவுலா ட்ராவல்ஸ் கார்டு எதுவும் வச்சுருக்கீங்களா?
ஆமாம், கார்டில் பேக் இருக்குது இல்லை.
இருக்கா? சரி சரி, ஒரு பிரச்சனை இல்லை. அர் ரவுலா ட்ராவல்ஸா?
ஆமாம், அர்ரவுலா ட்ராவல்ஸ்.
உங்களுக்கு இது மாதிரி ஸ்கேம் நடக்குது அப்படின்னு உங்களுக்கு முன்கூட்டியே தெரியாதா?
இல்லை, எங்கள் ரிலேட்டிவ்லாம் வந்திருக்காங்க இதில். ஆக்சுவலாக அவங்க சொன்ன ஒரு இதில் நல்லபடியாக பண்ணுறாங்க வைக்கிறாங்கன்ற சொன்னபடினா நம்ம எதுவும் விசாரிக்கல.
ம் ம்.
சரி, விசாரிக்கல, நம்ம ஓகே நல்லபடியாக பண்ணுறாங்கன்னு தான் நம்மளும் நம்பி தான் வந்தோம்.
சரி.
இங்கே வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் இவங்களோட நிலைமை எப்படி இருக்குங்கிறது தெரிய வந்துச்சு.
இப்போ இதில் எத்தனை பெண்கள், எத்தனை ஆண்கள்?
நாங்கள் வந்து இப்போ எங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மனைவியும் என்னோடய அம்மாவும் வந்திருக்காங்க.
ம் சரி.
அப்புறம் எங்கள் அப்பா வந்திருக்காங்க, தம்பி பையன் வந்திருக்காங்க.
ஆ, மொத்தம் 6 பேர் அப்படி அந்த பேக்கேஜ்.
மொத்தம் 6 பேர் நாங்கள் ஃபேமிலியாக இருக்கோம்.
சரி. வேறு மதீனாவுக்கு நீங்கள் மதீனாலேருந்து வர்றீங்க?
மதீனாவுக்கு நாங்களே தான் இங்கேருந்து இண்டிவிஜுவலாக நாங்களே தான் கிளம்பி போனோம்.
ஆ
அங்கேருந்து எல்லாம் பண்ணது, அங்கே ஜியாரத் பண்ணது எல்லாமே நாங்கள் எங்கள் சொந்த செலவில் தான் பண்ணியிருக்கோம்.
ஆ
அங்கே ரூம் எடுத்தது, சாப்பிட்டது, வந்தது.
ம்
இப்போ இங்கேருந்து நாங்கள் வந்து எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தோம் டிக்கெட்டுக்கு.
சரி.
அப்புறமேட்டு நாங்களாக தான் டிக்கெட்டு நம்ம இங்கேருந்து போட்டு நம்மளாக தான் போகிறோம்.
ம் சரி சரி. இப்போ யார் மூலியமாக நீங்கள் மதீனாலேருந்து இங்கே வந்தீங்க?
இப்போ நம்ம வந்து IWF அவங்க அமைப்பு அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம்.
இவங்களோட லிங்க் எப்படி கிடச்சி உங்களுக்கு?
நம்மளுக்கு இங்கே மக்காலே நம்ம அந்த சொன்னேன்ல, அந்த 5வது நாள் இந்த பேக்கில் அப்படி எடுத்து வச்சாங்கன்னு சொன்னேன்ல, அன்றைக்கே அவங்க வந்து எங்களுக்கு பார்த்தாங்க, பார்த்து பேசினாங்க.
ஆமாம். ஆ ம் ஆ அங்கே பேசினவர் யாருன்னு தெரியுமா?
ஸோ அந்த ஒரு லிங்க் மூலியமாக தான் நான் இர்ஃபான் பையன்.
அங்கே பேசணும் அண்ணா இர்ஃபான் பாய் தான். ஆ சரி சரி.
இர்ஃபான் தான் பேசி எல்லாம் பண்ணாங்க.
ஆ இர்ஃபான் பாய் தான் பேசி எல்லாம் பண்ணார்.
ஆமாம்
IDFF தலைவர் அவர் தான்.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ இப்போ மக்காவிலேருந்து இப்போ இன்றைக்கி கிளம்புறதுக்கு வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் இன்னையோட முடியுதா உங்களுக்கு நாள் இல்லை முன்கூட்டி நம்புறீ?
இல்லை, எங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது. நாங்கள் இங்கேருந்து சர்வே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம கிளம்புறோம்.
ஆ
ஆக்சுவலாக வந்து இன்னும் 2 நாள் எங்களுக்கு பெண்டிங் இருக்குது.
சரி.
ஆமாம், நம்ம தான் முன்னாடி போகிறோம்.
இப்போ அவங்க கொடுத்த காசுக்கு 5 நாள் மட்டும்தான் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம், 5 நாள் பண்ணியிருக்காங்க.
ரிட்டர்ன் டிக்கெட் இவங்க own ticket.
Own ticket, return ticket நம்ம ஓன் டிக்கெட் தான் பண்ணியிருக்கோம்.
சொந்த டிக்கெட் தான் போட்டிருக்கீங்க, ரிட்டர்ன் டிக்கெட்.
ஆமாம், ஓன் டிக்கெட் தான் போட்டிருக்கோம்.
டிக்கெட்டு ரிட்டர்ன் டிக்கெட்டு அவங்கள்ட்ட இல்லை, அவங்க இல்லை, அவங்க ஓனாக தான் ரிட்டர்ன் டிக்கெட்டே போட்டிருக்காங்க.
சரி சரி. ஆ இப்போ எல்லா பேக்கேஜும் சேர்த்து தான் அவங்க 95,000 ரூபா வாங்கினது.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆனால் ரூமும் கொடுக்கல, சாப்பாடும் கொடுக்கல சரியா?
ரூமும் கொடுக்கல, சாப்பாடு
ரூமு தான் சொல்கிறேனே, ஒரு 5 நாளைக்கு ரூம் கொடுத்துருப்பாங்க ஒழுங்கா.
ஆ சரி சரி.
ஆமாம், சாப்பாடுலாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்க நம்ம தமிழ் ஆளுங்க அங்கே சாப்பிட்றாங்கல்ல, அடுத்த கேட்ரிங்லேருந்து சரி நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ ஆ உங்க உங்களுக்கெல்லாம் இப்போ ப்ரைவேட் பண்ணலை?
அதுதான் அவங்க நிறைய பேலன்ஸ் அவங்க தரமாட்டேங்கிறாங்க சாப்பாடு.
ம்
அதாவது ஃபுட்டு அவங்க அரேஞ்ச் பண்ண இடத்துல எங்களுக்கு பணம் தரல, நாங்கள் ஃபுட்டு தரமாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆ
நம்ம இவங்கள்ட்ட பணத்தை கட்டிட்டு அவங்க வந்து நம்மள்ட்ட நீங்கள் பணம் கொட்டுங்கிற மாதிரி நம்மள்ட்ட அவங்க கேட்குறாங்க.
சரி சரி சரி. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மக்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க ஏதாவது?
ஆக்சுவலாக வந்து நாங்கள் இப்போ நான் இப்போ எப்படின்னா எங்கள் ரிலேட்டிவ் வந்துட்டாங்க, அவங்க கரெக்டாக வந்துட்டாங்க அவங்க அப்படின்ற அவங்கள நம்பி வந்துட்டேன்.
ஆ ம்
அது மாதிரி வராமல் நம்ம சொந்தக்காரங்களே வந்தாலுமே நம்ம அந்த ட்ராவல்ஸ் பற்றி நம்ம என்ன பண்ணணும், ஒரு சர்வே பண்ணி அவங்க எப்படி பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கங்கிறத ஒரு அறிஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்தால் நம்மளுக்கு நல்லா இருக்குங்கிறது என்னோட அபிப்பிராயமாக
ம்
மக்களுக்கு அவேர்னஸாக சொல்லியிருக்காங்க.
இருக்குது. ஆமாம்
ம் இங்கே உங்களை ரிசீவ் பண்ணியிருப்பாங்களா ஒருத்தவங்க, அவங்களோட தொடர்பு எதுவும் இருந்தீங்களா?
ஆமாம். அந்த அவர் வந்து அவர்லாம் வந்து ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இல்லை. அதான் ஒரு 5 டேஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் ஃபோன் ஆஃப் எடுக்கவே இல்லை.
சரி.
அவர் பிளாஸ்டிக்குங்கிறவர் இங்கே தான் இருக்கார்.
இங்கே இருக்கார் ஆனால் ஆக்சுவலாக. ஆ ஆ
அவர் இங்கே தான் இருக்கார். அவர்லாம் ஃபோன் எடுக்கல. கேட்டால் எனக்கு அமௌண்ட் வரல, மணி வந்தால் தான் நான் பண்ணுவேன், நான் பணம் இல்லாமல் நான் என்னத்தை பண்ணுறது,
ம் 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 அப்போ இந்த இதுக்கு மூல காரணம் இப்போ அங்கே உள்ள திருச்சியில் உள்ள ட்ராவல்ஸ் தான்.
எங்கே பண்ணுறாங்கன்னே தெரில.
ஆ
ஆனால் மொத்தம் இங்கே எங்களுக்கு எதுவுமே பண்ணலை.
திருச்சி தான் ட்ராவல்ஸு,
ட்ராவல்ஸ் மெயின் ஆஃபீஸ் வந்து திருச்சி.
திருச்சி தான் ட்ராவல்ஸ்.
அவங்க
ஆ ஆ
எங்கள் வீட்டுக்கு இத்தனைக்கு எங்கள் மகள்ல சொந்த மகளால்
வீட்டுக்கு பக்கத்துலேயே.
ம் சரி.
இருந்துகிட்டே நம்மளுக்கு வந்து இவ்வளோ.
இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை அவங்கள ஏதாவது போய் கேட்பீங்களா இல்லை ஏதாவது பண்ணுவீங்களா?
ஆமாம், எங்கள் ஆக்சுவலாக வந்து ரிட்டன் டிக்கெட்டுக்கே நாங்கள் ஒரு 3 நாள் அவங்க உட்காந்து ஆஃபீஸில் உட்காந்து கேட்டுட்ருக்கோம்.
ஆ
இந்த தரேன் இந்த தரேன் இந்த தரேன்னு சொல்லிட்டு ஒன்றுமே செய்யலை. அதுக்கப்புறம் இருக்க இருக்க நம்மளுக்கு சரியாக வராதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம ஓனாக கிளம்புறதுக்கு நான் வழி பார்த்துருக்கோம்.
ம் ம் ரிட்டன் டிக்கெட் தரமாட்டாங்க அவங்க.
ஆமாம்.
சும்மா அது வந்து உங்களை ஏமாத்துற வேலை அந்த ரிட்டன் டிக்கெட்டுங்கிறது.
ஆமாம். ம்.
இப்போ நீங்கள் உங்களை எப்படி தொடர்பு கொண்டீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும். மதினாவில் வந்து இவங்க வந்து வர தகவலை வந்து IWF தலைவர் இர்ஃபான் வந்து எனக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணார். நான் வந்து துணைத் தலைவர், அதனால் எனக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணி இப்படி இப்படி வர்றாங்க, அவங்கள வந்து அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு என்னங்கிறத கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னாப்புல.
ம்.
அதனால் அவங்க வந்து இங்கே வந்திருக்கோம்.
சரிண்ணா.
வந்து அவங்கள சந்தித்து அவங்களுக்கு தேவையானது நம்ம பண்ணி கொடுக்கறதுக்காண்டி வந்தோம் இன்ஷா அல்லாஹ்.
சரிங்க சரிங்கண்ணா.
அவங்களுக்கு 9 மணிக்கு ஃப்ளைட்டு.
ஆ.
அதே மாதிரி வந்து இப்போ அவங்களுக்கு வந்து திருச்சி தான் அவங்களுடைய ட்ராவல்ஸு.
ம்
திருச்சியுடைய ட்ராவல்ஸ்காரங்க தான் வந்து பக்கத்தில் உள்ளவங்கள தான் வந்து ஏமாற்றிருக்காங்க.
ம் ம் ம்.
ஆனால் வந்து இண்டிவிஜுவலாக வந்து பார்க்குறாங்க, அவங்களுக்கு வந்து ரிட்டன் டிக்கெட் கூட வந்து இங்கே வந்து பேருக்கு அப் அண்ட் டவுன் டிக்கெட் போட்டுட்டு
ஏன்னா அதே பண்ண ரிட்டன் டிக்கெட் போடாமல் இங்கே வர முடியுமா?
அவங்க வந்து ரிட்டன் டிக்கெட் வந்து இப்போது வந்து டம்மியாக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சரி சரி சரி.
டம்மியாக போட்டு இங்கே காமிச்சிட்டு அவங்களுக்கு ரிட்டன் டிக்கெட்டே கொடுக்கல.
ம்
ரிட்டன் டிக்கெட் முதல் கொண்டு அவங்க ஓன் மணியில் தான் போகிறாங்க.
ம்
ஃபுல் பேமெண்ட் அவங்களுக்கு கட்டிட்டு அது வந்து யூஸ் இல்லை. இப்போ ரிட்டன் டிக்கெட்டை வந்து அவங்க ஓனாக வந்து மணி ஸ்பெண்ட் பண்ணி தான் போகிறாங்க.
ம்
இங்கே வந்து 5 நாளைக்கு மட்டும்தான் வந்து அவங்க ட்ராவல்ஸ்லேருந்து எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க.
ம் ம்
5 நாளைக்கு மேலே உள்ள எல்லாமே அவங்க ஓனாக தான் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
மதினாவுக்கு போனதுலேருந்து, மதினாவில் செலவு பண்ணதுலேருந்து, ரிட்டன் வந்ததுலேருந்து எல்லாம் அவங்க ஓனாக தான் வந்து இப்போ ரிட்டன் போகிற வரைக்கும் அவங்க வந்து ஓனாக தான் பண்ணுறாங்க.
ம் ம். சரி சரி சரி.
அந்த ட்ராவல்ஸ்காரவங்க வந்து தரப்புல இருந்து எதுவுமே பண்ணி கொடுக்கல.
பண்ணி கொடுக்கல. ம்
இது வந்து நம்ம ஏற்கனவே வந்து நம்ம வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு போன வருஷம் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ம்.
போன வருஷம் 24ல் நடந்தப்போ நம்ம இது வந்து கம்ப்ளைண்ட்டாகவே IW சார்பாக வந்து நம்ம கம்ப்ளைண்ட்டாகவே கொடுத்துருக்கோம்.
சரிங்கண்ணா.
அதே மாதிரி இந்த வருஷமும் இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து இதை வந்து கையில் எடுத்து நம்ம அதுக்குண்டான முயற்சிகள் செய்வோம்.
ம். சரிங்கண்ணா. சரி, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. சரி, இதை தடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம்? அதுக்கு என்ன வழிகள் இருக்குது?
இதை தடுக்கிறதுக்கு என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட் கவனத்தில் கொண்டு போயிட்டு இது மாதிரி மோசடி செய்யக்கூடிய டிராவல்ஸுங்களை கண்டெடுத்து மக்கள் இங்கே வந்து அடையாளம் தெரியாமல், நாடு மொழி தெரியாமல், நம்மளை மாதிரி தமிழ் மக்கள், தமிழ் அமைப்புகள், IW போன்றதுல நல்ல ஆள் தேடி அவங்களோட இருந்து ஏர்போர்ட் வரைக்கும் கொண்டு வந்து இவ்வளோ தூரம் அவங்கள வந்து பாதுகாப்பாக அனுப்பக்கூடிய வேலைகளை செஞ்சிட்ருக்குறோம்.
ம்.
ஆனால் ஊரில் இருக்கக்கூடிய டிராவல்ஸ் வந்து இந்த மாதிரி மக்களை ஏமாற்றி அதை வந்து ஒரு உதாசீனப்படுத்தி ஒரு ஃபோன் கூட இருக்கிறது இல்லை. இதை வந்து தமிழக அரசு கவனத்தில் கொண்டு இது போல் இருக்கக்கூடிய டிராவல்ஸுகளை வந்து நிரந்தர தடை செய்யணுங்கிறது தான் எங்களை கேட்டுக்கிறேன்.
சரிங்கண்ணா. இப்போ ஊரில் போய் என்ன பண்ணலான்னு பிளான் இருக்கீங்க?
ஆக்சுவலாக வந்து ஊரில் ஆஃபீஸ் திறந்து தான் வச்சுருக்காங்க. ஒருத்தர் மட்டும் வந்து உட்காந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறாரு.
சரி. ஆ
நம்ம போயிட்டு அவங்கள்ட்ட முறையிட்டு கேட்கணும், நான் என்ன பண்ணுறாரு. ஆக்சுவலாக நம்ம வந்து ரிலேஷன் அங்கே இருக்காங்க, பக்கத்தில் இருக்கனால கேட்குறாங்க.
ஆ.
இதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னா ஒன்றும் சொல்லலை.
ம்.
போய் தான் என்ன ஏதுன்னு பண்ணணும் நம்ம.
என்னன்னு பண்ணணும்.
ஆமாம்.
பட் நீங்கள் உங்களுக்கு சார்ந்த நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், ஓகேயா?
ஆ.
இது வந்து இப்படி நிறையா ஸ்கேம் நடக்குது, மக்கா ஸ்கேம் நடக்குது அப்படிங்கிறனால நீங்கள் கவனமாக விசாரிச்சுட்டு ரிட்டன் டிக்கெட் ஒரிஜினலானு பார்த்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள் உங்களுடைய தகவலை.
இன்ஷா இன்ஷா. ம்.
ஓகேங்களா? ஆ, ஹைர், அல்லா லேசாக்குவேன் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு தொடர்பு IW மூலியமாக ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
நன்றி.
அல்லாஹ் போதுமானவன். காரணம் என்னென்னா, இங்கே நம்ம திக்கட்டு நிற்கிறோம்.
ம்.
திக்கட்டு நிற்கையில் ஏதாவது ஒரு அமைப்பு நம்ம கை கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு நமக்குள்ள மனசு இருக்கும்.
இருக்கும் இருக்கும்.
இருக்கையில் நம்ம கை கொடுக்கையில் அல்ஹம்துலில்லாஹ்.
இன்ஷா.
ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர். பார்த்து கவனமாக போயிட்டு வாங்க. ஓகேயா? ஆ சரி. இவங்க IW நிர்வாகிகள் கடைசி வரையும் முதல்லையே அவங்களுக்கு அங்கேருந்து வரையிலேயே அவங்களுக்கு தேவையான சாப்பாடு வாங்கிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு வாங்கிட்டு வந்ததோட அவங்களுக்கு கடைசி வரையும் லக்கேஜ் போடுறது கொள்வது, அந்த உள்ள இமிகிரேஷன் வரையும் நாங்கள் இருந்து அந்த IW நிர்வாகிகளோட சேர்ந்து அவங்கள வழி அனுப்பி வச்சுட்டு தான் வந்தாங்க. இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த IW நிர்வாகிகள். அல்லாஹ்வை கொண்டு அவங்கள வழி அனுப்பி வச்சாச்சு. இதில் நம்ம பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணோம், பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு முயற்சி பண்ணோம். உள்ளே விட்டதே நம்ம பெரிய விஷயம், அல்ஹம்துலில்லாஹ். இதில் நம்ம என்ன முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா, அவங்க அத்தாவுக்கு வந்து ஏறத்தாழ 70 வயசுக்கு மேலே, 70 வயசுக்கு மேலே இருக்குது அவங்களோட அம்மாவுக்கும். பட் இந்த வயசில் ஒரு இபாதத் செய்யணும் அப்படின்னு வரக்கூடிய இடத்துல இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சாங்க அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க பேச பேச நமக்கு ரொம்ப வருத்தமாகவும் வேதனையாகவும் இருந்துச்சு. அவங்க அத்தா அவங்க சொன்ன விஷயங்கள் அந்தளவுக்கு நம்மளை பாதிச்சிச்சு. ஏன்னா வயசான காலத்தில் ஒரு நிம்மதியாக இருக்கணும், நம்ம இபாதத்தில் முழுமையாக ஈடுபடுத்தணும் நம்மளை அப்படின்னு வந்த இடத்துல நம்மளை இப்படி ஒரு சட்ட சிக்கலுக்கு உள்ளாக்கிட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்லி வேதனைப்படையில் எனக்கு அவ்வளோ சங்கடமாக இருந்துச்சு. இதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம சிந்திக்கணும் கொஞ்சம். காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு உம்ராவுக்கு வரையில் உம்ராவுக்கு வந்து 2 டிக்கெட் கொடுப்பாங்க. ஒன்று ரிட்டன் டிக்கெட்டு, ஒன்று அங்கேருந்து வர்றது, இங்கேருந்து போகிறது. 2 டிக்கெட்டுமே கரெக்டான டிக்கெட் இருக்கா, நமக்கு இங்கே அவங்கள்ட்ட கேட்கணும், நமக்கு 15 நாள் ரூமு ஸ்பெஷாலிட்டி இருக்கா, எல்லாமே இருக்கா அப்படின்னு கம்பல்சரி ஒவ்வொருத்தரும் கேட்டுருவாங்க. அந்த உம்ரா பேக்கேஜ் எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னா, ஒரு 50 பேர் 100 பேருனா அங்கேருந்து ஒரு அமீர் போட்டு நீங்கள் வந்து கேட் பண்ணுங்க அப்படின்னு அனுப்பி விட்ருவாங்க. ஒரு 10 பேருக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, இங்கே அதுக்குள்ளேயே புரோக்கர் இருக்கிறாங்க, இங்கே லோக்கலில் புரோக்கர் இருக்காங்க, அவங்கள பிடிச்சிக்குவாங்க. அவங்கள பிடிச்சி நீங்கள் இந்த இடத்தெல்லாம் காட்டுங்க, உங்கள்ட்ட நாங்கள் இவ்வளோ பணம் தர்றோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஏற்பாடு பண்ணுவாங்க. பட் இது வந்து லீகல் தான், இல்லீகல்லாம் சொல்ல முடியாது. பட் லீகல் இப்படி நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஆனால் இது மாதிரி விஷயங்களை ஏமாற்றப்படுறாங்க. அங்கேருந்து என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு பணம் அனுப்பிடுவாங்க. இவங்களுக்குரிய ரெண்ட்டு, சாப்பாடு, அந்த 10 நாள் செலவு இவங்க பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேக்கேஜாக பேசிக்குவாங்க. அந்த பேக்கேஜாக பேசுகிறதுல அவங்களுக்கும் அந்த இடையில இருக்கிற இடைத்தரகருக்கும் அந்த டிராவல்ஸ் நடத்துகிறார்ல அவருக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடு வரையில் பாதிக்கப்பட போகிறது யாருன்னா இது மாதிரி மக்கள். ஓகேயா? அது மாதிரி ரொம்ப ரொம்ப உஷாராக இருங்க. தயவு செய்து இது மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடிய டிராவல்ஸு ரொம்ப நிதானமாக செய்யுங்க. ஏன்னா இது வந்து புனித பயணம். இந்த பயணம் மோஸ்ட்லி வரக்கூடியவங்க நம்ம கடந்த கடைசி காலத்தை ஒரு நிம்மதியை கழிக்கணும்னு வர்றாங்க அப்படிங்கிறத மனசில் சிந்திச்சு அவங்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் அவங்க இங்கே இருக்கக்கூடிய காலங்களை சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்மளுடைய விருப்பமும் இந்த டிராவல்ஸ்காரர்கள்ட்ட கேட்டுக்கிறோம்.
இந்த அத்தாவும் அம்மாவும் சொன்னதெல்லாம் நான் வீடியோவில் போஸ்ட் பண்ணலை. ஏன்னா எனக்கு மனசு அவ்வளோ வலி வலிச்சிச்சு. இதை போஸ்ட் பண்ணி அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் எங்களை காட்டாதீங்க, எங்களுடைய வழி எங்களோட போகட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதுனால அவங்க சொன்னதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை, காட்ட விரும்பலை. பட் இது மாதிரி விஷயங்களில் பொதுமக்கள் நீங்கள் சிந்திச்சு செயல்படணும் அப்படின்னு என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஏமாற்றக்கூடிய டிராவல்ஸும் இருக்காங்க, ஏமாறக்கூடிய மக்களும் இருக்காங்க. ரெண்டு பேருமே கொஞ்சம் சிந்திங்க. சிந்திச்சிங்கன்னா இதுக்கு ஒரு விடை கிடைக்கும். முக்கியமான விஷயம் இன்னொன்று என்னென்னா, அந்த இடத்துக்கு ஐடபிள்யூஎஃப் அப்படி ஐடபிள்யூஎஃப் நபர்கள், ஐடபிள்யூஎஃப் சேர்ந்த நபர்கள் விரைவாக களத்துக்கு வந்து மாஷா அல்லாஹ் அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து, சாப்பாடை வாங்கி கொடுத்து அவங்கள கண்ணியமான முறையில் ஊருக்கு அனுப்பி வச்சாங்க. மாஷா அல்லாஹ், இது வந்து ரொம்ப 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 வரவேற்கத்தக்கது. ஜசாக்கல்லா ஹையர் ஐடபிள்யூஎஃப் மெம்பர்களுக்கும் ஐடபிள்யூக்கும் மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் ரொம்ப நன்றி. நம்மளுடைய வீடியோவை ஜெத்தா சவுதி அரேபியாவில் நடக்கக்கூடிய மோஸ்ட்லி வீடியோக்களை அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள். நம்மளுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல கெட்ட விஷயங்கள், நல்ல விஷயங்கள், என்டர்டெயின்மெண்ட்டு, கோல்டு ரேட்டு, அனைத்து விதமான, அதாவது நம்ம சேனல் வந்து ஒரு பர்டிகுலருக்கான சேனல் கிடையாது, பொதுவான ஒரு சேனல். அப்படிங்கிறனால பொதுவான கருத்துக்கள் அனைத்துமே நம்மளுடைய சேனலில் பகிரப்படும். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் இந்த வீடியோவை அதிகம் அதிகம் மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு விழிப்புணர்வாக இருக்கும்.